ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இன்னைக்கு மறக்க முடியாத நாள். ஆக்சுவலாக இந்த அப்டேட்டுக்கும் இவருக்கும் வந்து நிறையவே சம்மந்தம் இருக்குது. எஸ், நம்ம தாய் செல்வம் சார், நம்மளுடைய ஃபேவரட் டைரக்டர், நிறைய ஹிட் சீரியல்ஸ் கொடுத்த ஒரு டைரக்டர், அவங்க வந்து தவறின ஒரு நாள் தான் இன்னைக்கு டிசம்பர் ஃபிஃப்டீன். மறக்க முடியாத நாள், எல்லாரும் அழுத நாள்னு தான் சொல்லணும். Because லாஸ்ட்டாக இவங்க ஈரமான ரோஜாவே சீசன் டூ டைரக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஹெல்த் இஷ்யூஸ்னால யாருமே எதிர்பாராத ஒரு விதம் இவருடைய இழப்பு இருந்துச்சு. ஸோ அவரை வந்து மிஸ் பண்ணி இன்னைக்கு நிறைய பேர் வந்து பிக்சர்ஸ் அண்ட் அவங்களுடைய மெமரியாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து இறந்த பிறகு அவருடைய ஞாபகமாக தாய் கிரியேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நேம்லேயே ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து கிரியேட் பண்ணி அதோடைய ஃபர்ஸ்ட் சீரியலாக தான் நீ நான் காதல் சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஸோ அந்த சீரியல் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ நான் இப்போ கொடுக்க போகிற அப்டேட்க்கும் எதுக்கும் சம்மந்தம் இருக்குது. எஸ், தாய் கிரியேஷன்ஸ் இன்னொரு சீரியல் ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்க விஜய் டிவியில். Thai creations and Manoj sir, sorry Rajasundaram sir, நம்ம தாய் செல்வம் சாரோடைய அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க டைரக்ட் பண்ண ஈரமான ரோஜாவே சீசன் டூவை அவங்களும் டைரக்ட் பண்ணாங்க. இப்போ கரண்டாக நீ நான் காதல் சீரியலை தாய் கிரியேஷன்ஸ் ப்ரொடக்ஷனில் அவங்க தான் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒன் மோர் சீரியல் தாய் கிரியேஷன்ஸ் அண்ட் சேம் டைரக்டர் காம்போல வர இருக்கு. பூங்காற்று திரும்புமா அப்படின்ற டைட்டிலில் actor Sameer and actor Shobana பேரா பண்ணுறாங்க இல்லையா, அந்த சீரியல் இவங்க ப்ரொடக்ஷன்லையும் இவங்க டைரக்ஷன்லையும் தான் வர இருக்கு. ஸோ அந்த சீரியலோடைய அஃபிஷியல் பூஜை வந்து நாளைக்கு தான் போட இருக்காங்க. நாளைக்கு பூஜை போட்டு இம்மிடியேட்டாக ஷூட்மே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த ஷெடியூல், அதாவது டிசம்பர் சிக்ஸ்டீன் டு தேர்ட்டி வந்து பூங்காற்று திரும்புமா அண்ட் ஒன் டு ஃபிஃப்டீன் வந்து நீ நான் காதல் சீரியல் வந்து இனிமேல் டைரக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ரெண்டு ஷெடியூலில் பேக் டு பேக் ஷூட் நடக்க இருக்கு. ஒன்ஸ் நாளைக்கு பூஜை போட்டாங்கன்னா அது பிக்சர்ஸ் சப் சப்போஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன். அவருடைய நினைவாக அவருடைய நினைவு தினத்துக்கு அடுத்த நாள் வந்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.